எங்க பார்த்தாலும் இந்த ghibli photo trend தான். உலகம் முழுக்க சோசியல் மீடியா எங்க பார்த்தாலுமே இந்த ghibli photo trend ஆகிட்டு இருக்கு. ஏன் எதுக்கு ட்ரெண்ட் ஆகுது அப்படிங்கிறது தெரியாம நம்மளும் ட்ரெண்ட் ஆக்கிட்டு தான் இருக்கோம். ஜிபியூவே மெல்ட் ஆகுதுன்னு ChatGPTயோட CEO ஆன சாம் ஒரு பக்கம் கதறி எழுறாரு. என்னால முடியலப்பா, என்னை விட்டுருங்க, எனக்கு ரெஸ்ட் வேணும்னு ChatGPTயும் கதறுது. ஆனா இந்த ட்ரெண்ட் முடிஞ்ச பாடில்ல. 10 வருஷத்துக்கு மேல நான் உழைச்சிட்டு இருக்கேன், யாருமே அப்போ கண்டுக்கல. தீராத நோய்களை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது என்னை யாருமே மதிக்கல. கடைசி 2 வருஷத்துக்கு மேல என்னை எல்லாரும் திட்டிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இந்த போட்டோஸை பார்த்த பிறகு எல்லாருமே என்னை பாராட்டுறாங்கன்னு சந்தோஷப்படுறதா இல்ல இதுக்கு வருத்தப்படுறதான்னு தெரியலன்னு ரொம்பவுமே கவலையான ஒரு நிலைமையில தான் இருக்காரு இந்த ஓப்பன் ஏஐயை கண்டுபிடிச்சவரும். ஏன் இந்த அளவு ட்ரெண்ட் ஆகிருக்கு அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்டோட மனவேதனைய நம்ம யாருமே பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ghibli photo ஒரு ஏஐயோட ஃபில்டர் மட்டும் கிடையாது, ஒரு ஆர்டிஸ்டோட மிகப்பெரிய உழைப்பு இதுல இருக்கு. கிட்டத்தட்ட 60 வருடங்களுக்கு மேல ஒருத்தரோட உழைப்பை நம்ம ரொம்பவும் ஈஸியா ஃபில்டர் மாதிரி நம்மளுடைய போட்டோஸை அவரோட உழைப்பை திருடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இவரோட உழைப்புக்காக எந்த ஒரு காப்பிரைட்ஸும் அவங்க கொடுக்கவும் கிடையாது. யார் அவரு? ஹயாவோ மியாசகி. நம்ம ஹைடிலாம் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஹைடியெல்லாம் அனிமேட் பண்ண டைரக்டர் தான் இவர். ஒரு ஜாப்பனீஸ் அனிமேட்டர், டைரக்டர், மங்கா ஆர்டிஸ்டும் கூட தான். இவருடைய அனிமேஷன் எல்லாமே உலகம் முழுக்க ட்ரெண்ட் ஆனது. இவர் வரையக்கூடிய அத்தனை கார்ட்டூனும் நம்ம திரையில ரொம்ப அழகா தத்ரூபமா பார்த்திருக்கோம். கையால வரைஞ்ச ஆர்ட் தான் இது எல்லாமே. 4 செகண்ட் வீடியோவுக்கு 1.5 வருஷத்துக்கு மேல ஆகுமா? இவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் வரைஞ்ச எல்லாத்தையுமே எந்த ஒரு காப்பிரைட்ஸும் கிரெடிட்டும் இல்லாம நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். டோக்கியோவை சேர்ந்த ஜாப்பனீஸ் ஆர்டிஸ்ட் தான் ஹயாவோ மியாசகி. ஹைடில ஆரம்பிச்சு பல கார்ட்டூன்ஸ் இவரால வரையப்பட்டிருக்கு. 1963 அனிமேட்டரா அவருடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காரு. பல கார்ட்டூன்ஸ், பல பிலிம்ஸ் பண்ணியிருக்காரு. இவருடைய கார்ட்டூன்ஸ்லயும் அனிமேஷன்ஸ்லயும் ஏதாவது ஒரு நல்ல கருத்து உள்ள எப்பயுமே அவருடைய கைவண்ணத்துல இருக்கும். அழகான தத்ரூபமான இவருடைய அனிமேஷன் தான் நம்ம திரையில அழகான படங்களா பார்த்திருக்கோம். அனிமேட்டட் ஸ்டூடியோவை 1985 ghibli studios அப்படின்னு டோக்கியோல ஆரம்பிச்சிருக்காரு. இவருடைய அனிமேஷன்ஸ் எல்லாமே முக்கால்வாசி இவரே எழுதி இயக்குனதுதான். அண்ட் சிறந்த அனிமேஷனுக்காக பல விருதுகளையும் வாங்கியிருக்காரு. இவருடைய அனிமேஷன் கார்ட்டூன்ஸ்ல எப்பயுமே ஒரு நல்ல கருத்துக்களும் இருக்கும். ஏஐ வந்த புதுசுலயே இவர் சொன்ன விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், ஏஐ வந்தது நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளுடைய வாழ்க்கையே ரொம்ப அவமானமா ஆகிடுச்சு இந்த ஏஐ வந்த பிறகு. நம்மளுடைய உழைப்பு எப்பயுமே உதாசீனமா தான் பார்க்கப்படுது அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்போ அவருடைய மொத்த உழைப்பையும் இந்த உலகம் முழுக்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறது தெரியாமையே அவருக்கு ஒரு கிரெடிட்ஸ் கூட கொடுக்காம இது ஆர்டிஸ்டுக்கான மிகப்பெரிய அவமானமா பலரும் இப்போ கண்டனங்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன் எதுக்குன்னு தெரியாம நம்மளும் இந்த ghibli போட்டோவை ட்ரெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒரு ஆர்டிஸ்டோட அத்தனை உழைப்பையும் நம்மளும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேலாவது இந்த ட்ரெண்ட் நிக்குமா, இல்ல மறுபடியும் இத மாதிரி இன்னும் எத்தனை ஆர்டிஸ்டோட வாழ்க்கை தெரியாமையே அழிய போகுது அப்படிங்கிறதும் தெரியல. 80 வருஷமா அவர் இதுக்காக எவ்வளவோ செலவு பண்ணி அவருடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டு அவருக்குன்னு ஒரு பேரை வாங்கி வச்சிருப்பாரு. அது எல்லாமே இப்போ ஏஐயா மாறிடுச்சு.